ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்க வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்மராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, 15/2/2024 அன்னைக்கு வருகின்ற அந்த சஷ்டி விரத வழிபாட்டை நீங்கள் வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், அதே மாதிரி நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி பணக்கார யோகம் பிறக்கும். அத்தனையும் அள்ளி அள்ளி கொடுக்குகிற இந்த ஒரு வழிபாடு தான் இந்த சஷ்டி விரத வழிபாடு. அதாவது அமாவாசையிலேருந்து 6வது நாள் வரும் இந்த சஷ்டி வழிபாடு. வளர்பிறை சஷ்டி வழிபாட்டில் உங்கள் இந்த வளர்பிறையில் நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விஷயம் எல்லாமே அதிகரிக்கும், எல்லாமே ஒரு பெஸ்ட்டாகவே வரும். சரியா? உங்கள் வேலையாக இருக்கட்டும், உங்ககிட்ட இருக்க பணமாக இருக்கட்டும், உங்ககிட்ட இருக்க சொத்தாக இருக்கட்டும், உங்கள் வீடு வாசல், திருமணம், குழந்தைங்க எல்லாமே எல்லாமே நல்லா இருப்பாங்க. எல்லாமே ஒரு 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 வீடு இருக்குன்னா நீங்கள் இன்னொரு வீடு வாங்குவீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். சில பேர் வந்து வீடு வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, சில பேர் வந்து சொத்து வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. சரியா? அந்த மாதிரி இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டு இல்லையா, அந்த மாதிரி வீடு கட்டுற இடம், அந்த மாதிரி மனைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுவாங்க. எந்த துறையில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ அந்த துறையில் உங்களுடைய சொத்தோட மதிப்பு அதிகமாகும், பன்மடங்கு அதிகமாகும். சரிங்களா? அத்தனையும் அள்ளி அள்ளி கொடுக்குற வழிபாடு தான் இந்த சஷ்டி வழிபாடு. இந்த வழிபாட்டெல்லாம் வந்து சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வழிபடும்போது வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகள் வரும். இப்போ 9ல குரு நடந்துட்டு இருக்கு. சரியா? 9ல குரு இருக்காரு. இப்போ 10ல குரு நல்லா இருக்கு, 11ல குரு நல்லா இருக்கு. இன்னும் 3 வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. சரிங்களா? இந்த சஷ்டி விரத வழிபாட்டை நீங்கள் வழிபடும்போது வாழ்க்கையில் எண்ணற்ற மேஜிக் நடக்குங்க. அதாவது நம்ம ஒன்று இதுக்கு முன்னால் நம்ம ஒன்று நினைப்போம், எல்லாமே தலைகீழாக நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. ஆனால் இந்த சஷ்டி வழிபாட்டை பண்ண பிறகு, சரியா, சஷ்டி வழிபாட்டை பண்ண பிறகு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நேர்மறையாக நடக்கும், எல்லாமே பன்மடங்கு அதிகமாக நடக்கும். நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக வரும். சரிங்களா? இப்போ 1 லட்சம் லாபம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், 2-2.5 லட்சம் வரும். சரிங்களா? அதாவது ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிச்சவங்க ஒரு 10 லட்சம் 5 லட்சம் அப்படி சம்பாதிப்பாங்க. 10 லட்சம் 15 லட்சம் சம்பாதிச்சவங்க 50 லட்சம் அப்படி சம்பாதிப்பாங்க. 50 லட்சம் சம்பாதிச்சவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. அவங்க நினைக்கிறத விட பன்மடங்கு, 5 மடங்கு 10 மடங்கு வந்து உங்களுக்கு லாபம் வரும். சரிங்களா? அதாவது இந்த இந்த சஷ்டி விரத வழிபாட்டை பயன்படுத்தி ஒன்றுமே தெரியாத ஒருத்தவன், ஒன்றுமே அவன் மேலே அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தன் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் கிட்டத்தட்ட 15 வருஷம் வேலை செஞ்சுருக்கான். 15 வருஷம் எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. இப்போ ஒரு கம்பெனியில் வேலையில் இது பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாள் ஓட்டலாம், ஒரு வருஷம் 2 வருஷம் எதுவுமே தெரியாமல் எப்படி எப்படியோ அப்படியே கொஞ்சம் இது பண்ணி ஓட்டலாம். 15 வருஷம் எதுவுமே தெரியாமல் ஒருத்தவன் இந்த சஷ்டி வழிபாட்டை பண்ணி முருகனோட அருளால் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை வாங்கி 15 வருஷத்துக்கு மேலே அவன் வந்து நல்ல சம்பளத்தில் கிட்டத்தட்ட 85,000 ரூபா இப்போ வாங்கிக்கின்னு இருக்க சம்பளம். சரியா? அதாவது காலேஜ்லேயே வந்து வாத்தியாருங்களாம் சொல்லுவாங்க, நீலாம் எதுக்குடா படிக்க வந்த, நீ வந்து உனக்கும் படிப்பு லாய்க்கே கிடையாது, நீ போய் ஏதாவது வேறு வேலையை பாருன்னு காலேஜ்லேயே அவனோட வாத்தியாரும் சரி ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லி சொல்லி அவனை கிண்டல் பண்ணுவாங்க. தேவி அந்த வாத்தியார் உன்னை இப்படி சொன்னாரா அப்படி சொன்னாரான்னு ஏதோ ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் வந்துட்டுனா ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து உன்னால் நீ எதுக்குமே லாய்க்கு கிடையாது, படிப்புக்கு ஒன்றும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இது பண்ணுவாங்க, அவனை ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. காலேஜ் முடித்த பிறகு வேலை தேடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருக்கான். ஃப்ரெண்ட்ஸுங்களே சொல்லிட்டாங்க, டேய் உனக்கு வேலை கிடைக்காதுடா, உனக்கு வேலையே கிடைக்காது, நீ மாதிரியே வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவனை மனசில் நோக்கடிக்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. ஆனால் அவன் அதெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் நல்லா சாமி கும்பிடுவான்னு வச்சிங்களா. அதனால தான் அவன் நல்லா ஒரு நல்ல நிலைமையில படித்து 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 சின்ன வயசுலேருந்தே அவனை வந்து யாருமே ஒரு ஒரு என்ன பாசிட்டிவாக சொல்லாட்டியும் கூட அவன் அந்த கடவுள் பக்தி தான் அவனை கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து. அப்போ அவன் அந்த வேலை தேடுறப்ப இந்த சஷ்டி வழிபாட்டை அவன் பண்ணுறான். சரிங்களா? முருகன் கோயிலுக்கு அந்த அன்னைய டேட்டில் போயிட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 2-3 சஷ்டி தான் அவன் அட்டன் பண்ணான். அவனுக்கு ஒரு பெரிய கம்பெனிலேருந்து ஃபோன் வந்தது. எல்லாம் சொன்னாங்க, டேய் டேய் இதெல்லாம் பெரிய இடம்டா, போகாதடா, போனீன்னா உனக்கு தான் அவமானம், போகாத, உன்னெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது அப்படி இப்படின்னு போகும்போதே பயமுறுத்திட்டானுங்க அவனை. இப்போ போகாதடாலாம் பெரிய இடம் இது, உன்னெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அவனை கேட்குறத அவனை பேசுகிற இங்கிலீஷ்லாம் உன்னால் புரிஞ்சிக்க கூட முடியாது அப்படின்ட்டாங்க. நான் போய் பார்க்குறேன்டா, இவனுக்காகவே நான் போகிறேன், வந்திருக்கு, அதை நம்ம அட்டன் பண்ணோம், அது கிடைக்கிறது கிடைக்கிறதுக்கு ஆண்டவன் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் போனான். கிடச்சிட்டுது வேலை. இவனுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, கிடச்சிட்டுது. ஐயோ ஐயோ எவனுமே நம்பலை, என்னடா கிடச்சிதாடா அப்படின்ட்டு கிடச்சி போய் ஜாயின் பண்ணான். கல்யாணம்லாம் நடந்து நல்ல முறையில் இருக்கான். 15 வருஷம் எதுவுமே தெரியாமல் அந்த கம்பெனியில் ஓட்டிருக்கான். 15 வருஷம் வருஷா வருஷம் கரெக்டான இன்க்ரிமெண்ட்லாம் வருது அவனுக்கு. ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை தான் அந்த, அது பெரிய கம்பெனின்றதால ஒன்றும் ப்ரெஷர் அதிகம் கிடையாது அந்த கம்பெனியில், ஒரு கவர்மெண்ட் கம்பெனி மாதிரி வச்சுங்களா. அப்போ வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைனாலும் பக்கத்தில் இருக்கவங்கள கேட்டு கேட்டு ஹெல்ப் இது வாங்கி அவன் பண்ணிவிடுவான் போல் இருக்கு. ஒரு சொந்தமாக மெயில் கூட அனுப்ப முடியாது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு லைனில் நீ மெயில் நீயாவே டைப் பண்ணி அனுப்புனா அவனுக்கு அனுப்ப தெரியாது. அதாவது ஒரு 10வது படிக்கிற பையன் கூட செய்வான் அந்த வேலையை, அந்த வேலை கூட அவனுக்கு செய்ய தெரியாது. அப்படியே ஓட்டிக்கணும் தான். அப்போ ஒரு நாள் ஒரு மேனேஜர் என்ன பண்ணார், என்னடா அவனுக்கு ஒன்றுமே தெரியலையா, ஏய் நீ எப்படா நீ ஜாயின் பண்ணான்னு வேற ஒரு டீமுக்கு போய் அந்த மேனேஜர் வந்து இவன் ஒன்றுமே தெரியலன்னு தான் கண்டுபிடிச்சிட்டான். உன்னை இருறா 3 மாதத்தில் உன்னை வேலையை விட்டு காலி பண்ணி காமிக்கிறான், என்னடா நீ இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் வந்து உக்காந்துருக்கான்னு தான்.
அவனும் அதிலே தான் அந்த மேனேஜரால் அவனால் அவனை தொட கூட முடியல. முருகன் வந்து அந்த அளவுக்கு அவனை சேஃபாக வச்சுருக்காரு. அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து சொன்னான், கிட்டத்தட்ட 16 வருஷமாக எதுவுமே தெரியாமல் நான் ஓட்டின்னு இருக்கேன் அப்படின்னா. டேய் ஓகே சந்தோஷம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உன்னை நம்பி நீ வந்து சம்பளம் வாங்குற, அதுக்கு தகுந்த மாதிரி உன்னால் முடிஞ்சதை பண்ணு. நீ வந்து நீ அதை பண்ணி ஆகணும் பர்ஃபெக்டாக மற்றவங்க மாதிரிலாம் வேலை செய்யணும்னு நான் சொல்லவே இல்லை. உன்னால் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணு, டெய்லி படி, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு. நீ வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாக நன்றியோடு இருக்கணும். வந்து வந்து சும்மா உட்காந்துட்டு போகாதடா, அது வந்து நல்லது கிடையாது. முருகன் காப்பாற்றுவார் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீ உன்னை நம்பி கொடுத்துருக்காங்க, இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, அதுக்காகவாது உன்னால் முடிஞ்சது பண்ணு, உன்னால் முடிஞ்சது பண்ணு. அவனே அதுக்கடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்கான், ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டு வரான். இப்போ ஓரளவுக்கு அவனுக்கு நல்ல பேர் வந்துட்டு, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா 15 to 16 வருஷம் ஒன்றுமே தெரியாத ஒருத்தவனை கம்பெனியில் வச்சுக்கின்னு அந்த மாதிரி முருகன் வந்து அவனை பெஸ்ட்டாக இது பண்ணார். அவனை ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எவனும் அவன் லெவலில் கிடையாது, அவன் அந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் கிடையாது. எல்லாருமே எப்பா என்னடா வந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்டான்ட்டு அவன் வாய மூடிக்கிட்டாங்க. சரியா? எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க நீங்களாம் வந்து ஒரு அதிர்ஷ்டமான ராசிங்க. சரியா? இன்னும் 3 வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. 3 வருஷம் கிடையாதுங்க, இதுக்கு மேலே 3 வருஷம் நீங்கள் நினச்சிங்கன்னா கோடீஸ்வரனாக ஆயிடலாம். ஓகேவா? நீங்கள் நினச்சி முயற்சி பண்ணிங்கன்னா போதும். உங்களை ஒருத்தன் எதிர்த்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவன் தோக்கிறது உறுதிங்க. உங்களை வந்து ஒருத்தன் கேலி கிண்டல் பண்ணானா அவன் கூடிய விரைவிலே உங்களை பார்த்து தலை குனிஞ்சு போவான். சரியா? உங்களை வந்து கடந்த காலம் ஏதாவது எதுலையாவது வேலை போயிருந்து அவமானத்தில் நீங்கள் ஏதாவது கடன் பட்டு அவமானப்பட்டிருந்தீங்கன்னா அதை பார்த்து ரசிச்சிருப்பானுங்கல்ல, அவன் கண்டிப்பாக தோக்க போகிறது உறுதி. ஓகேவா? நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களை ஒருத்தன் எதிர்த்துக்கிட்டானா அவனுக்கு தோல்வி உறுதி உங்கள் கையில் தான் இருக்குது. அவன் வந்து கொஞ்ச நாளே உங்களை பார்த்தா தலை குனிஞ்சிடும், அப்படியே அந்த பக்கம் திரும்பிப்பான், அந்த பக்கம் எப்படி முகத்தில் முழிக்க முடியும்? சரியா? நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான அந்த சஷ்டி வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.